வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ஸ் ஈழத்தில் இருந்து என்னென்றால் முக்கியமான வெரி அலர்ட் நியூஸா முக்கியமான நியூஸ் உண்டு நான் இதை இந்த ப்ரொஃபைல ஷேர் பண்ணி எந்த ப்ரொஃபைலுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு லைஃப் ஓடி மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன் ஸோ இதை நான் ஷேர் பண்ணிவிட்டு இந்த ப்ரொஃபைலுக்கு எடுத்துகிட்டு இந்த ப்ரொஃபைலுக்கு ஷேர் பண்ணிவிட்டு ஷேர் தமிழுக்கு போயிட்டு அவசரமான அறிவித்தல் என்னென்றால் நான் வந்து திங்களிலிருந்து வெள்ளி வரைக்கும் திங்கட்கிழமை இருந்து வெள்ளி வரைக்கும் பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து கலந்து கொண்டிருக்கிறேன் ஆனால் இந்த நேரத்தில் வந்து அங்கே நான் ஒரு டீம் ஒன்று வச்சிருக்கிறேன் சா அங்கே இங்கே அதாவது தானா சேர்ந்த ஒரு ஒரு கொஞ்சம் ஜுவான் மற்றது பாலா அப்படி ஒரு கொஞ்சம் பேர் வந்து என்னோட சேர்ந்து டீமாக நிற்கினேன் ஸோ அவைக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷனை செய்து போட்டு தான் நான் இங்கே வந்தேன் வந்த அதாவது வந்து கொழும்புக்கு வந்து நான் பிண்டைக்கு வியாழக்கிழமை அழகை வண்டிக்கிழமே முக்கியமான மீட்டிங் ஒன்று இருக்குது அதாவது வந்து எங்களுடைய கன்ஸ்டியூஷனை மாற்ற போயிடணும் ஸோ அதுக்கு வந்து ஒரு ஆள் தேர்வு செய்ய போயிடணும் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி இல்லாத ஒரு ஆள் தேர்வு செய்ய போயிடும் அதுக்கு நாளைக்கு முப்பது ரெண்டு மணிக்கு மீட்டிங்கிறபடியாக நான் போயில ஸோ நான் ஃபேஸ்புக்கில் இந்த என் ஃபே பேங்க் டீட்டெயில்ஸ் போட்டோன்னா அது கிட்டத்தட்ட ஒன்பது பதிமூணு லட்சம் ரூபா பெற மாதிரியான காசு வந்திருக்குது அதை வந்து நாங்கள் மருத்துவ தொகைக்கும் இதுக்கும் அனுப்பியிருக்கிறேன் மாறி மாறி சில பேர் தந்த காசை நேரடியாகவே இப்போ நான் வேண்டாமல் எந்த சென்டர்லையென்றால் அங்கே ஒரு போய்ட்டு போய் இந்த சாமானை மட்டும் வேண்டு சொல்லி சொல்லியிருக்கேன் அப்படி செய்யிருக்கிறேன் ஸோ அப்படியான நேரத்தில் ஒரு சில ஜூ ரெண்டு ஜூட்டி மூன்று ஜூட்டி பஸ்ஸை வந்து ஒரு ஒரு ட்யூட்டியப்பரை வந்து எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிடலாம் போயிட்டு என்றால் ஒரு அக்காரால் கோல் எடுத்தேன்னா அவருக்கு மூன்று உங்கள்கிட்ட வேண்ட சொல்லி கொடுத்துருக்குறேன் என்று சொல்லி சொல்லியிருந்தவா அப்போ நான் அந்த அந்த கன்டேக்க மறந்தபடியே அந்த அவருக்கு ஷுர் இல்லாமல் இதாக போயிட்டுது முக்கியமாக அது ஜூட்டி ட்யூட்டியூப்பர்ஸ் அதில் அந்த ரெண்டாவது ஜூட்டியப்பரும் வந்து நான் அந்த ஃபேஸ்புக் போஸ்ட் போட்ட பிறகு அண்ணா இவ்வளோ எவ்வளோ காசு வந்தேன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்து அது வந்து மக்களுக்கு கொடுப்பட்டு ஒன்று இருக்கு இப்போ இதில் ஒரு முக்கியமான ஒரு ஜூட்டி போராள் உங்களுக்கு எல்லாருமே தெரியும் பேர் சூழ்நிலையில் அவர் சம்பந்தமான கம்ப்ளைண்ட்ஸோடு இந்த வந்த ஒன்று இருக்கு அதாவது வந்து நான் இந்த டீம் தானே அர்ச்சுனாண்ட டீம் தான் அர்ச்சனாண்ட டீம் தானு சொல்லி கனவேட்ட காசு வென்றதாகவும் அப்போ அங்கே இருக்க வேலை செய்கிற அங்கே நிற்கிற மற்ற பாய்ஸ் வந்து இப்போ எல்லாத்துக்குமே இவன் இவன் நான் அனுப்பின ஹாஸுக்கு நான் இங்கேருந்து அனுப்பின அல்லது இங்கேருந்து வேண்ட சொல்லி சொன்ன ஹாஸுக்கும் சம்மந்தப்பட்ட டியூ டியூடியூபர் வந்து இது நான் தான் கொடுத்துனா நான் தான் கொடுத்துனான்னு சொல்லி இவ்வளோ கொடுத்துருக்கேன் இவ்வளோ கொடுத்துருக்கேன் பார்த்து பார்த்துக்கொள்ளுமா நான் இவ்வளவு கொடுத்துருக்கேன்னு சொல்லி அது நான் இங்கேருந்து எங்களை பாய்ஸுக்குள்ளால அனுப்பின ஹாஸுக்கு ரெண்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று மட்டும்தான் வந்திருக்குது ஸோ அந்த கம்ப்ளைண்ட் வந்து இப்போ என்னென்றால் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற ஹாஸு இதுவரை ஆழம் ஒரு மூன்று நாள் மாதத்தில் பாராளுமன்றத்துக்கு நான் போகக்கூடிய இருந்தக்குரிய முக்கியமான ரீசன் வந்து எங்களோடய புலம்பெயர் தமிழ் உறவுகள் இல்லை வச்சிருந்த அன்புக்கும் அதோட இல்லை வச்சுருந்த நம்பிக்கைக்கும் தான் காரணம் அதோட அச்சுனா பிள்ள விட மாட்டான் எங்களோட தேசியத்தை கைவிட மாட்டான் தலைவரையும் போராளிகளையும் கைவிட மாட்டான் காசு அடிக்க மாட்டான் ஏதோ ஒரு ஒரு முரட்டு நம்பிக்கை உண்டு இல்லை வச்சுருந்தவை அது சில நேரத்தில் இல்லைன்னு சொல்லிங்கன்னா நீ இப்படி கொஞ்சம் நல்லா காசு வச்சு கொண்டு போயிடுவேன் இப்போ நான் யோசிக்கிறேன் அது பேர் வந்து சாகும் வரைக்கும் இருக்கும் ஆனால் ഒരു കള്ള രണ്ടാക്കാതെ ആക്കൾ കാസിച്ചുണ്ട് അപ്പം കണ്ടോടാ പോസ്റ്റ് പോട്ട് നാക്ക് കന മൊബൈൽ നമ്പർ കേട്ടിരിക്ക സൈബർ ഏഴേൾ അഞ്ഞൂറ്റി അമ്പത്താറ് തൊണ്ണൂറ്റൊമ്പത് ഇരുപത്തി നാല് മൊബൈൽ നമ്പർ സൈബർ ഏഴേ അല്ലെങ്കിൽ തൊണ്ണൂറ്റി നാല് എഴുപത്തി ഏഴ് അഞ്ഞൂറ്റി അമ്പത്താറ് തൊണ്ണൂറ്റൊമ്പത് ഇരുപത്തി അപ്പം എന്നാൽ അത് ഒരു ഒരു ഡ്യൂട്ടി പർ മറ്റും മുഖ്യമുള്ള രണ്ട് ഡ്യൂട്ടി പർസ് വന്ന് എന്നവയോയോ എന്നെ വളർത്തവയോ അൻ്റെ തന്നെ തരും அதில் ஒரு ஆள் வந்து ஒரு ஆளுக்கு வந்து இப்போ நேரடியாக நீங்கள் பங் காசு அனுப்புறீங்கள் என்று கேள்விப்பட்டேன் ஸோ அதுக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கும் நான் எனக்கு வந்து காசு முழுக்க எல்லாமே நான் ஃபேஸ்புக்லேயே போடுவேன் ஸோ அந்த அந்த இன்றைக்கு இன்றைக்கு பின்னர் அஞ்சு மணியோட இன்றைக்கு பின்னர் அஞ்சு மணியோட நாங்கள் எங்களுடைய அந்த நிவாரணப் பணியெல்லாம் நிறுத்த சொல்லி சொல்லியிருக்கிறேன் எனக்கு இப்போ வந்து ஏஜெண்ட்டாக கெனை நின்று வேலை செய்த கெனை இருந்து எனக்கு கம்ப்ளைண்ட் வந்துட்டுது இப்படி இப்படி நடக்குது இப்படி நடக்குதுன்னு சொல்லி ஸோ இன்றைக்கு பின்னேரம் அஞ்சு மணியோட அதாவது வியாழக்கிழமை பின்னேரோட எனக்கு வந்த இன்ஃபர்மேஷனால அதாவது வந்து கம்ப்ளைண்ட்ஸால் நின்று வேலை செய்கிறபடியில் அவங்க ஒருத்தரம் காசு இல்லாமல் அமௌண்ட்டு இல்லாமல் சும்மா வேலை அவங்க அவங்கள்ட்ட போய் ஒருத்தரும் காசு அனுப்புறம் இல்லை ஸோ இது நான் நச்சுநாண்ட டீம் டீம் டீம்னு சொல்லி ஒரு ஆள் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது லட்சம் ரூபா காசு ஒரு ஆள்ட்டே ஒரு லட்சம் ரூபா வேண்டினான் இப்போ நான் கூட உங்களோட கோலில் ஆன்சர் பண்ணுறது உங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல கோபம் கோல் பண்ணி பேசுகிறீங்கள் ஏன் கோல் ஆன்சர் பண்ணுறீங்கன்னா பாலிமன்றில் நிற்கிற நேரத்தில் வந்து நான் கோவில் ஆன்சர் எல்லாமே இருக்குது அப்படியே இருக்காங்க எங்கள் கணவரோட பாலிமன்த்த உள்ளுக்கள் இருந்து மண்ணாமரோட காய்ச்சி வந்தேன் அப்போ இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அதால் இந்த நிமிஷத்துலேருந்து எந்த யூடியூப்பருக்கும் நீங்கள் அனுப்புகிற ஹாஸ் வந்து என்னுடைய பேரில் அர்ஜுனாவோட டீம் அர்ஜுனாக்கு நான் இது கொடுக்குறேன் இந்த நேரத்தில் இருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் இது மற்ற டியூடியூபர்ஸ் சகல டியூடியூபர்ஸும் சம்மந்தம் இல்லாத எல்லா ஜூடியூபர்ஸும் இதை போடுங்க ஒரு வீடியோ அலர்ட் அண்டு போட்டு போடுங்கோ இன்றைக்கு பன்னெண்டாம் மாதம் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை இண்டையோட எங்களுடைய அந்த நிவாரண பணியை நிப்பாட்டிட்டு நான் நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே தான் நிற்பேன் கொழும்புல நாளிக்கு சனிக்கிழமை விடிய வந்து அது சம்மந்தமாக ஆராய்ஞ்சு இவ்வளோ காசு வந்தது அவ்வளோ செலவடிச்சுனீங்கன்னு பில் எல்லாம் கேட்டு எடுக்கும் வரைக்கும் அப்படி அவர் திறமரப்பட வேண்டால் உங்களுக்கே தெரியும் தம்பிராசானான்னு சொன்னால் நீங்கள் கேட்கல வன்னி மஞ்சனான்னு சொன்னான் நீங்கள் கேட்கல வாலா விக்னேஸ்வரனான்னு சொன்னா நீங்கள் கேட்கல அப்படி எத்தனையோ பேரை நான் முதலே சொல்லேயே நீங்கள் கேட்கல என்னதான் பிள்ளை பைத்தியம் மட்டும் சொன்னீங்க கடைசியா எல்லாருமே காலத்தோட தாங்கள் இப்படிப்பட்ட கலர்ன்றதை காட்டி போட்டு போயிருக்கணும் ஸோ எங்களுடைய புலம்பெயர் தமறர்கிட்ட உங்களுடைய கெஞ்சி கேட்டுக்கொள்கிறது நீங்கள் அனுப்புற ஹாஸ் வந்து நான் ஒருத்தரையுமே பொறுப்பு விடையில் அவர் த அவர்கள் தானாகவே வீடியோ எடுத்து போட்டு நான் அச்சுநாட்டி மட்டும் வந்திருக்கணும் அந்த வீடியோ எடுத்து நான் விட்டு திரும்ப இன்றைக்கு முட்டை காலமே அப்படியே மெசேஜ் பண்ணலாம் தம்பி இந்த வாரம் ஐம்பது நேரம் ஒரு லட்சம் ரூபா இது அதாவது என்னன்னு சொல்கிறது அந்த ஐம்பது நேரம் ஒரு லட்சம் ரூபாக்கு ஆசைப்பட்டு உண்ட நிரந்தர வருமானத்தை விளக்காத நான் நீ துரோய் என்று சொன்னால் அது காலத்து போது உண்மையாகவே தெரிஞ்சிடும் என்று சொல்லி ஒரு ரெண்டு பேருக்கு கோல் பண்ணி சொன்னேன் ஒரு ஆள் சரண்டர் பண்ணிவிட்டு அண்ணா எனக்கு ஒரு அறுபத்தையாயிரம் ரூபாமும் அதோட இன்னொரு ஏதோ ஒரு கொஞ்சம் காசும் ஒரு லட்சம் ரூபாயாகும் அப்படின்னு வச்சுனா உங்கள்ட்ட தவிர அண்ணா கொண்டே போடுங்கச்சுனா என்னோட தர வேண்டாம் வேலை படியில் அவங்கள்ட்ட ரெண்டு படியில் கூட்டிங்க போய் சாமான வேணுங்கோ அந்த சாமானை வேண்டிட்டு கொண்டே கொடுங்கன்னு நம்பி நம்பித்தான் விட்டு நான் அப்போ இப்போ ஒரு யூடியூபர் ஃபேமஸான யூடியூபர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அவர் நான் அச்சுநாடு டீம் என்று சொல்லி காசில் நேர வேண்டி நின்று வேலை செய்கிறபடியாக சொல்றாங்க இப்போ முருளட்சன் வந்துருக்காட்டுறார் ஆனா அந்த இல்ல திரும்ப நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வேண்டின சாமான வேண்டினான் கொடுத்து வீடியோ தென்னை தானே ப்ரொமோட் பண்ணி கொடுத்து கொண்டு சொல்லி இந்த நிமிஷத்துல இருந்து எந்த யூடியூபரும் என்னுடைய இந்த வீடியோ போடலாம் அதாவது வந்து உங்களுக்கு தெரியும் பிழையான வீடியோக்கள் போடப்படுமா இருந்தால் அந்த யூடியூபருக்கு பயங்கர மோசமான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் இதுக்கு மேலேயும் பொறுக்கெல்லாம் ஏனென்றால் இப்போ நீங்கள் உதவி செய்த நீங்கள் தான் இல்லை பட் நீங்கள் அந்த செய் உதவி செய்தன்னு சொல்லி நான் உங்களோட வீட்டை வந்து கேட்டு உதவியில்லை நீங்கள் என்னாலேயும் உதவி பெற்றீங்களா உங்களாலையும் நான் வளர்ந்தேன் நான் அதை மறக்கிறீ நடக்கிற நிகழ்ச்சிகளில் கூட உங்களை நான் விளக்க ஏற்றது கூப்பிட்டுருக்கேன் அந்த உங்களுக்கு உங்களுக்கு மெரியா அந்திருக்குறேன் நான் ஆனால் அதை பாவிச்சு என்னுடைய பேர் போகிற அளவுக்கு பேர் கெடுற அளவுக்கு கற்றுநாள் டீம் என்று சொல்லிக்கொண்டு கொஞ்சம் பேர் காசு இயக்கணும் சொல்லி வந்திருக்கிற இந்த இன்ஃபர்மேஷன் அண்ணா மன்னிச்சு பல பலதடைய தொடர்பு எடுத்தேன் தொடர்பு எடுக்கவில்லை சர்வீஸில் ஃபோன் எடுக்கோங்க அண்ணா நீங்கள் எனக்கு மெசேஜை போடுங்க பாலிமெண்ட்லேருந்து எல்லாரோடையும் கதை கேட்காது இதை வேவ்வொருத்தரோடையும் காய்ச்சி கொண்டு தான் இருக்கிறேன் தனித்தனி ஓராளுக்கோண்ணாக்களும் திருப்பியும் எடுக்க திருப்பியும் எடுத்து காய்ச்சி கொண்டுருக்கிறேன் காய்ச்சி காய்ச்சேன் இந்த நிமிஷத்துலேருந்து எந்த யூடியூபராவது என்னுடைய பேரை அப்பா அர்ஜுனாவினுடைய டீம் அன்று சொல்லி டீம் சொல்லி காசே காசு இருந்தால் சட்ட நடவடிக்கை மோசமாக எடுக்கப்படும் அவருடைய பேங்க் அக்கௌண்ட் முழுக்க செக் பண்ணப்படும் அவர்கூடிய இதுகள் போய் பார்க்கப்படும் அவர் வேணும்னா ஹாசல் முடுக்கவே வழியால் அடிக்கலும் என்னால நம்ம இப்போ பாராளுமன்றத்தில் இருக்கிறேன்னு வழங்கிக் கொள்ளுங்கோ தயவு செய்து இந்த முக்கியமான நியூஸை சயவு செய்து பகிருங்கோ என்னென்றால் இந்த மக்கள் ஏழை மக்களுக்காக பகிரப்படுகிற காசுகள் வந்து அப்படியே பிள்ளையான வழியில் ஒரு சில பேர் பேங்க்களில் போய் சேருது அவர்கள் என்னுடைய பேரை பாவச்சு அர்ச்சுனா டீம் வந்து பாவச்சு வீடியோக்கள் அர்ஜுனாக்கு வந்த ஹாஸு என்று மது பிளாக் போடுறதையும் பார்த்துருந்தேன் நான் அர்ச்சுனாவுக்கு வந்த அமெரிக்காவில இருந்து அர்ஜுனாக்கு அனுப்பப்பட எனக்கு அமெரிக்காவிலிருந்து மாணவர்கள் ஒருத்தருமே எனக்கு கோல் பண்ணவும் இல்லை கதைக்க எனக்கு அனுப்பவும் இல்லை ஸோ அப்படியான இதுகள் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் மது பிளாக்குக்கு இது லாஸ்ட் போனிங் என்னுடைய பேர் பாவச்சு தம்பி நீங்கள் யார்ட்டையாவது ஃபோன் பண்ணினாண்டு எனக்கு வாய்ஸ் ரெக்கார்டிங் பெருமை இருந்தால் ரெண்டு மூன்று பேர் அனுப்பினால் அனுப்பிட்டேன் மற்றது விஜிதரன் விஜிதரன் ஒத்துக்கொண்டு டார் தான் மாறி வேண்டிவிட்டேனே நான் சொல்லி அவர் சாமான் வேண்டி கொடுக்க சொல்லியிருக்கிறேன் அது பிரச்சனை இல்லை மது பிளாக் நீங்கள் கண்டினியூஸாக செய்து கொண்டிருக்கிறீங்க உங்களுக்கு துரோகி பட்டன் நான் கொடுக்க விரும்பலை ஆனால் நீங்கள் நிற்கக்கூடாது நான் ஜியூட்டி வச்சுருக்கேன் தானே நின்று பிடிப்பேன்ட்டு ஒரு வழக்கு காணும் எனக்கு வாயை மூடுறதுக்கு ஆனால் இந்த நிமிஷத்துல இருந்து நீங்கள் எந்த பண மோசடியிலையும் ஈடுபட்டாலும் பிரச்சனை வரும் என்னுடைய பேரை டீம் டீம்ன்ற சொல்லி நீங்கள் எந்த இதையும் எடுக்க இலாது எந்த பணக் கொடுக்கல் வாங்கலையும் விடுவடையில்லாது இது நான் கஷ்டப்பட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்து உருவாக்கினோட பேர் அதை நீங்கள் காசு சேர்க்குறீங்கன்னு சொல்லி வழியால் கதை வந்து காசு வேண்டி போட்டு கணக்கிலாம் எனக்கு கதை வரையில அது சம்மந்தமான மிக மோசமான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் தேங்க்யூ ஸோ மச் இந்த ஃபோன் நம்பர் வந்து சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி தொண்ணூற்றொம்பது இருபத்தி நாலு அதை விட சைபர் ஏழு ஆறு அது வந்து ஃபொரின் மட்டும்தான் ஆன்சர் பண்ண வேண்டாம் ஃபொரின் மட்டும்தான் ஆன்சர் பண்ணுவேன் சைபர் ஏழு ஆறு நூற்றி ஏழு நூற்றி ஆறு அஞ்சு அது லோக்கல் கோர்ஸ் ஆண்டு பண்ணுறதுக்கு ரெண்டு ஃபோனையும் கையில் வச்சு மாறி மாறி ஆன்சர் பண்ணிக்கொண்டிருக்கேன் ஃபோரின்லேருந்து வாட்ஸ்அப்பில் அடிக்கிறார்கள் சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி தொண்ணூற்றொம்பது இருபத்தி நாலு வேறு லோக்கல்லேருந்து வந்தால் பக் பண்ணுவேன் லோக்கலில் இருக்கிறவங்க இறங்கில் இருக்கிறார்கள் சைபர் ஏழு ஆறு நூற்றி ஏழு நூற்றி ஆறு அஞ்சு இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் போட்டால் நான் ஆன்சர் பண்ணேன் வாட்ஸ்அப்பில் உங்களோடய ப்ரொஃபைல் பிக்சர் இருக்கணும் நீங்கள் யாரும் டீட்டெயில் தெரியணும் ஸோ மாட்டுக்கு மாட்டுக்குட்டி இந்த ப்ரொஃபைல் பிக்சர் இருந்தால் ப்ளாக் பண்ணப்படும் தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் நடிச்சுனா